லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். நூல் பிரிவு 9. இயேசுவின் உயிருள்ள வார்த்தைகள் 57 முதல் 62 முடிய. இயேசு சீடர்களோடு வழி நடந்தபோது ஒருவர் அவரை நோக்கி, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு. ஆனால் மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். இயேசு மற்றவரை நோக்கி, என்னை பின்பற்றி வாரும் என்றார். அவர், முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை பார்த்து, இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள். நீர் போய் இறையாட்சியை அறிவியும் என்றார். வேறொருவரும், ஐயா, உம்மை பின்பற்றுவேன், ஆயினும் முதலில் நான் போய் என் வீட்டில் உள்ளவர்களிடம் விடை பெற்று வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை நோக்கி, கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறையாட்சிக்கு உட்பட தகுதி உள்ளவர் அல்ல என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான என் அன்பு நெஞ்சங்களே, இன்று அன்னையாம் தாய் திருஅவையோடு இணைந்து குழந்தை இயேசுவின் புனித தெரசாவின் விழாவை நாம் கொண்டாட அழைக்கப்படுகின்றோம். இந்த இனிய நாளில் இன்றைய சிந்தனையை நாம் எடுத்து பார்க்கிற பொழுது, நாம் அனைவரும் இயேசுவை பின்பற்ற நம்முடைய விருப்பத்தை தெரிந்தாலும் பல நேரங்களில் நான், எனது குடும்பம் என்று உலகை சுருக்கிக் கொண்டு அவரை பின்பற்ற பல நிபந்தனைகளை விதிக்கின்றோம். குடும்பத்தை மட்டுமல்ல, சமூகத்தையும் மேம்படுத்துவதற்கான கடமை நமக்கு உண்டு என்பதை, அனைத்தையும் விட நற்செய்திக்கு ஏற்ப வாழ்வதே முதன்மையானது என்பதையும் ஏற்றுக்கொள்ள நாம் மறுக்கிறோம் நம்முடைய வாழ்வில். இன்றைய நற்செய்தி இயேசுவிற்கு சீடராக விரும்பும் மூவருக்கும் இடையான சந்திப்பை சிந்திக்க நம்மை தூண்டுகின்றது. இந்த நாளில் குடும்ப கடமைகளை விட நற்செய்தி அறிவிப்பதே முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்று இயேசு அவர்களிடம் வலியுறுத்துகின்ற ஒரு உன்னதமான பணியை நம்மால் பார்க்க முடிகிறது இன்றைய நற்செய்தியில். இயேசுவின் இந்த அணுகுமுறை பொறுப்புகளை பற்றியும் சமூகத்திற்கு தொண்டாற்றுவதின் அவசியம் பற்றியும் சிந்திக்க வைக்கின்றது இன்றைய நற்செய்தி. ஆம், என் அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்குமான சமூக நீதி சமூகத்தை நற்செய்தியின் வழியில் படைத்திட நம்மால் என்ன செய்ய முடியும்? நான், எனது குடும்பம் என்ற குறுகிய வட்டத்திற்குள் நம்மை அடைத்து விடாமல் சமூகத்தின் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து தேவையில் இருப்போருக்கு உதவி செய்து நிபந்தனைகளின்றி அவரை பின்பற்றுவோம். நாமும் இயேசுவின் உண்மை சீடர்களாக வாழ அழைக்கப்படுகிறோமா? சிந்திப்போம் இவ்வினிய நாளில்.